மூத்த போராளியும் எங்களையெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா கொடிக்கால் சேக் அப்துல்லா அவர்களே, நான் மனதார விரும்புகிற, உளமாற நேசிக்கிற மக்கள் தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்களே, அருமை தோழி அருந்ததி ராய் அவர்களே, இன்று பரிச்சயமாகி இருக்கிற தோழர் ரஞ்சித் அவர்களே, இந்த மூன்று நூல்களை எழுதியிருக்கிற மொழிபெயர்த்திருக்கிற எழுத்தாளர் பெருமக்களே, அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். தோழர் ஸ்டாலின் ராஜாங்கம் எழுதிய புத்தகத்தை ஆழ்ந்து அனுபவித்து படித்தேன். கடந்த மூன்று நாட்களாக தில்லியிலே இருக்கும்போது ஓய்வு கிடைத்த நேரங்களிலெல்லாம் அந்த புத்தகத்தை உண்மையிலேயே அனுபவித்து படித்தேன். காரணம், தமிழிலே இது போன்ற தரமான ஆய்வு நூல்கள் அதிகம் இல்லை என்பது என்னுடைய எண்ணம். ஆய்வு புலத்திலே வெளிவருகிற படைப்புகளெல்லாம் அத்தனை தரமுள்ளவையாக இல்லை என்பது நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழலில் இவ்வளவு ஒரு அற்புதமான ஆய்வு மொழியோடு, அருமையான ஆய்வு நுணுக்கங்களோடு அனுபவித்து அவர் எழுதியிருப்பது நன்றாக தெரிகிறது. அயோத்திதாசர் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பல்ல இந்த புத்தகம். அயோத்திதாசரை மீண்டும் ஒரு மறுவாசிப்பு செய்கிற ஒரு அற்புதமான முயற்சி. அயோத்திதாசர் தமிழ் வழி தமிழ் கல்வியை பயின்றவர். ஆங்கில ஆய்வுலக சட்டகம் வழியாக சிந்திக்காதவர், சித்த மருத்துவர், பௌத்தர், காலனி அரசின் தீவிர ஆதரவாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு மக்கள் கணக்கெடுப்பை செய்ய துவங்கிய போது அவர் தன்னுடைய மக்களை ஒரிஜினல் தமிழ்ஸ் என்றுதான் குறிப்பிட வேண்டும், அதுதான் எங்களுடைய அடையாளம் என்று வேண்டிக் கொண்டவர்.
நான்கு ஆண்டுகள் கழித்து திராவிட பாண்டியன் என்கிற இதழை துவங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நீலகிரியிலே திராவிட மகாஜன சபை என்ற ஒரு அமைப்பை துவங்கி தமிழன் என்பதை குறிப்பதற்கான மறு சொல்லாகவே திராவிடன் என்ற சொல்லை கையாண்டிருக்கிறார். சாதிய இழிவை மறுப்பதற்கான நவீன வரலாற்றியல் கற்பித்த பண்பாட்டு சொல்லாகவும் அதனை பார்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் அவர் மறைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை ஒரு பைசா தமிழன் என்று அறியப்பட்ட தமிழன் இதழை வெளியிட்டார். அந்த தமிழன் இதழில் பௌத்தம் என்பது பிரதானமான சொல்லாடலாக இருந்திருக்கிறது. பிராமணர் மறுப்பு, வேத புராணங்கள் எதிர்ப்பு, இடஒதுக்கீட்டு கருத்தியல், திராவிடன் தமிழன் போன்ற அடையாள உருவாக்கம் பற்றிய விவாதங்கள் அந்த இதழிலே அவருடைய கட்டுரைகளிலே பரிணமித்தன. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு சென்று பௌத்தத்தை தழுவியிருக்கிறார். அதன் பிறகு சென்னை திரும்பி தென்னிந்திய சாக்கைய பௌத்த சங்கத்தினை தொடங்கி பல்வேறு இடங்களிலே அதனுடைய கிளைகளை தொடங்கியிருக்கிறார். நான் ஸ்டாலின் ராஜாங்கத்தை மேற்கோள் காட்டி பேசுகிறேன். பூர்வ காலத்தில் பௌத்தர்களாய் வாழ்ந்தவர்களை அதிகார கீழிறக்கம் செய்து தாழ்ந்த சாதி என்ற என்று இழிவுபடுத்திய பிராமணர்கள் அப்பௌத்தர்களின் அடையாளங்களை சாதி பேதத்தால் களங்கப்படுத்தி தங்களை அடிமையாக்கி கொண்டார் என்பதே அயோத்திதாசர் சிந்தனையின் மைய கருதுகோள் என்று ஸ்டாலின் ராஜாங்கம் அவருடைய சிந்தனை போக்கின் மைய புள்ளியை சுட்டிக்காட்டுகிறார். மதம் என்பதன் அர்த்தம், பௌத்தம் என்பதன் அர்த்தமும் அவரிடம் வேறுபட்டிருந்தன. சமயம் ஒரு நிறுவன பண்பு கொண்டது. ஆனால் அயோத்திதாசர் நிறுவன பண்புக்கு வெளியே சிந்தித்திருக்கிறார். நவீன அரசியலின் தேவை மற்றும் மரபின் வளம் என்னும் இரண்டு கூறுகள் சந்திக்கிற புள்ளியில் அயோத்திதாசரை நிறுவி அயோத்திதாசர் தன்னை நிறுவியிருக்கிறார். இந்த பௌத்த தழுவலுக்கு முன்னோடியான எதிர் வருங்காலத்தில் நிகழ்ந்த பௌத்த தழுவலுக்கான முன்னோடியான முயற்சியாக அது அமைந்திருக்கிறது. நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாக்பூரிலே இந்த மதமாற்று இயக்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் ஆயிரம் தலித்துகள் சார்ந்த ஒரு குழுவை கொண்டு சார்நாத் என்னுமிடத்தில் புத்த மதத்திற்கு ஒரு கூட்டம் தலித் மக்கள் மாறினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மார்ச் மாதம் அதே போல இரண்டாயிரத்தி ஐநூறு தலித்துகள் தில்லி ராம்லீலா மைதானத்தில் கைகளை கட்டிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு புத்த பிக்குகளின் முன்னால் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார்கள். நான் இந்து மதத்தை விட்டொழிக்கிறேன், ஒரு புதிய வாழ்வினுள் நான் மறுபிறவி எடுத்திருப்பதாக நம்புகிறேன் என்ற உறுதிமொழியை அவர்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள். மனித சமூகத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்தும் பொருட்டு புத்த மதத்தை தழுவுவதாக அவர்கள் அறிவித்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் மாணவர் மாணவர் உதித் ராஜ் என்பவர் தில்லியில் உள்ள அம்பேத்கர் பவனுக்கு சுமார் ஐம்பதாயிரம் பேர் அழைத்துச் சென்று புத்த மதத்துக்கு அவர்களை மதமாற்றினார். எங்களுக்கு அவர்களின் கோவில் வேண்டாம் என்று அறிவித்தனர் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி அரசு ஆர்எஸ்எஸ் விஎச்பி குண்டர்களின் உதவியோடு மதமாற வந்தவர்களை தடுத்தார்கள், கைது செய்தார்கள், திருப்பி அனுப்பினார்கள். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய இயக்கத்தை தோற்றுவித்த கேசவராவ் பாய் ஹெட்கேவார் என்கிறவர் அந்த இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்குகிறார். அப்போது அந்த பயிற்சியில் ஈடுபட்டிருந்த சில தலித் தோழர்கள் போய் அவரிடம் சொல்கிறார்கள், உள்ளூர் கோவிலிலே எங்களை அனுமதிக்க மறுக்கிறார்கள், ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கு சாதி கிடையாது, நம் அனைவரையுமே கோவிலுக்குள் இழுத்து இட்டுச் செல்வார் என்று நம்பி அந்த தலித் தோழர்கள் அவரிடம் முறையிட்டார்கள். ஆனால் ஹெட்கேவார் மிகவும் சாமர்த்தியமாக, நம்மில் சிலரை கோவிலுக்குள் அனுமதிக்கவில்லை என்றால் நாம் யாருமே கோவிலுக்குள்ளே போக வேண்டாம் என்று அந்த கட்டமைப்பை கேள்வி கேட்பதற்கு பதிலாக அதை தக்க வைத்துக் கொள்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முந்தைய அமைப்பான பாரதிய ஜனசங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக அடல் பிஹாரி வாஜ்பாய் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் பேசிய போது தீண்டாமையை எதிர்க்கிறேன் என்கிறார். ஆனால் ஒரு சில கோவில்களில் ஆகம விதிகளுக்கு உட்பட்டு ஒரு சிலரை உள்ளே அனுமதிக்க முடியாது என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஹரியானா மாநிலம் ஜாஜர் கிராமத்தில் ஐந்து தலித்துகள் கொல்லப்பட்ட போது விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினுடைய தலைவர் ஆச்சாரியா கிரிராஜ் கிஷோர் சொல்கிறார், பசுக்கள் தலித்துகளை விட மதிப்பு வாய்ந்தவை, மாடுகளை விட தாழ்வானவர்கள் கோவிலுக்குள் நுழையக்கூடாது, சேர்ந்து உணவு உண்ணக்கூடாது, திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, கிணற்றிலே தண்ணீர் எடுக்கக்கூடாது, ஒரே குவளையில் தண்ணீர் குடிக்கக்கூடாது, சாலைகளில் நடக்கக்கூடாது, அவர்கள் நிழல் கூட நம்மேல் விழக்கூடாது என்ற கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருந்தவர்கள். அவர்களை மாடுகளை விட தாழ்வானவர்களாக பார்ப்பதிலே ஆச்சரியமில்லை. இந்தியாவில் ஐந்தில் ஒரு பங்காக இருக்கும் ஒரு மக்கள் கூட்டத்தின் மாண்பை, கண்ணியத்தை, சமத்துவத்தை ஒரு மதம் புறக்கணிக்கும் போது அதனை விட்டொழிப்பதே தேர்ந்த அரசியல் நடவடிக்கையாகிறது. சாதியற்ற அடையாளத்தை உள்ளீடாக கொண்ட பௌத்த மறுமலர்ச்சி என்று ஸ்டாலின் ராஜாங்கம் இதை குறிப்பிடுகிறார். மற்றொரு மதத்தை தேர்ந்து நம்பிக்கையின் அடிப்படையில் அரசியல் அமைத்துக் கொள்வது சரியாகுமா என்ற கேள்வி சிலரால் எழுப்பப்படுகிறது. விசுவாசிகளின் கூடாரமாக அமைப்புகளும் இயக்கங்களும் மாறிப்போகும்போது தனிநபர் துதியும் குறிப்பிட்ட தலைவரின் விசேட தகுதிகளும் முக்கியத்துவம் பெற்றுவிடுகின்றன. ஆனாலும் இந்த இயக்கங்களின் காரணத்தால் இந்துத்துவ எதிர்ப்பு என்பது இன்றைக்கு ஒரு பெரிய அரசியல் சக்தியாக மேலோங்கி இருக்கிறது, பிராமண மேலாண்மை எதிர்ப்பு உட்பட. இன்னொரு பக்கம் சாதிய மறுப்பு, உள்ளுக்குள்ளே விமர்சனங்கள் இல்லாமல் இருந்தாலும் பெண்ணடிமைத்தனம் பெரிதாக கேள்விக்குள்ளாக்கப்படவில்லை என்றாலும் சாதிய மறுப்பு என்பது இன்னொரு கோணத்திலே நிச்சயமாக சக்தி பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகாவில் பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி என்கிற ஊர்களில் பஞ்சாயத்து தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இயலாத ஒரு சூழலை ஆதிக்க சக்தியினர் உருவாக்கினார்கள். அதிகாரிகளை விரட்டி அடித்தார்கள். இவர்கள் தலித்துகள் பஞ்சாயத்து தலைவர்களாக பொறுப்பேற்றால் கோவில்களில் இவர்களுக்கு பெரு பெருமைகள் செய்ய வேண்டி வரும், சில சடங்குகளை இவர்கள் செய்ய முடியாது என்று காரணம் காட்டி அவர்களை பதவியேற்க விடாமல் தடுத்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாட்டார் மங்கலம் என்கிற கிராமத்தில் சரஸ்வதி அம்மாள் என்கிற ஒரு தலித் பெண்மணி பஞ்சாயத்து தலைவர் பதவிக்கு போட்டியிட மனு தாக்கல் செய்ய முயன்று முடியவில்லை. அவரை அடித்து விரட்டினார்கள், வீட்டை அடித்து உடைத்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நேஷனல் தலித் எலெக்ஷன் வாட்ச் என்கிற அமைப்பு தலித் மக்கள் வாக்களித்த விதம் முறைகள் பற்றி ஒரு ஆய்வு செய்தது. பதிமூன்று மாநிலங்களில் இருநூற்றி பத்து தொகுதிகளில் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தைந்து வாக்களிக்கும் நிலையங்களில் தலித் மக்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படவில்லை என்று கண்டுபிடித்தார்கள். அவர்கள் மிரட்டப்பட்டார்கள், வன்முறை நிகழ்த்தப்பட்டது, வாக்காளர் பட்டியலிருந்து அவர்கள் நீக்கப்பட்டிருந்தார்கள், அவர்களை வாக்களிக்க அனுமதிக்கவில்லை. தனியாக ஒரு வரிசையில் நிற்க வைக்கப்பட்டார்கள், ஆதிக்க சக்தியோடு கலந்துவிடக்கூடாது என்ற காரணத்தால். தாங்கள் விரும்புகிற வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாமல் வேறொரு வா வாக்காளருக்கு வேறொரு வேட்பாளருக்கு வாக்களிக்க கட்டாயப்படுத்தப்பட்டார்கள் என்றெல்லாம் அந்த ஆய்விலே கண்டுபிடித்தார்கள். இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், இன்றைய காலகட்டத்தில் இந்த தலித் அரசியலும் தேர்தலும் எப்படி சேர்ந்து இயங்குகின்றன என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான். அண்மையில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் நான் பல தலித் கிராமங்களுக்கு சென்றேன். நான் கண்ட காட்சியை உண்மையிலேயே என்னால் நம்ப முடியவில்லை. சில வீடுகளுக்குள் போகும்போது என்னுடைய தோழர்கள் வாக்கு கேட்டுக்கொண்டிருந்தாலும் நான் அந்த வீட்டை சுற்றி கவனித்துக் கொண்டிருந்தேன். அந்த வீட்டு வீடுகளுக்குள்ளே இருந்த பொருட்கள், அந்த மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய யதார்த்த வாழ்வின் நிலைகள் பற்றி நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட வீட்டிற்குள் செல்லும்போது ஒரு தாத்தா நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தார். அவர் அருகே ஒரு பாட்டி. என்னுடைய தோழர்களெல்லாம் அவரிடம் பானை சின்னத்தை காட்டி பானை எப்படி இருக்கும் என்றெல்லாம் விளக்கி கொண்டிருந்தார்கள். நான் அதையெல்லாம் கவனிக்காமல் அந்த வீட்டிற்குள்ளே சுற்றி பார்த்து கொண்டிருந்தேன். உண்மையிலேயே இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இப்படி ஒரு வீடு இருப்பது மிகுந்த வேதனையையும் கவலையையும் அளித்தது. நான் வாக்கை பற்றியோ அவர்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை பற்றியோ நான் கடுகளவும் கவலைப்படவில்லை. எவ்வளவு ஒரு பெரிய வன்முறையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம், அந்த வன்முறையிலே எனக்கும் பங்கு இருக்கிறதே என்ற ஒரு குற்ற உணர்வோடு நான் அங்கே நின்று கொண்டிருந்தேன். பல கிராமங்களுக்கு செல்லும்போது சிலர் வந்தார்கள். எங்கள் ஊரிலே ஆயிரம் வாக்குகள் இருக்கின்றன, இரண்டாயிரம் வாக்குகள் இருக்கின்றன, இந்த வாக்குகளை அப்படியே உங்களுக்கு வாங்கி தருகிறோம், எங்களை கவனியுங்கள்.
ஒரு சிலர் தலித் செயற்பாட்டாளர்களாக இருந்தாலும் பல இடங்களிலே ஆதிக்க சக்தியினர் வந்து இந்த வாக்குகளை நான் வாங்கி தருகிறேன். ஒருவர் எனக்கு தொலைபேசியிலே அழைத்து என்னை அழைத்து இரண்டு லட்சம் ரூபாய், இரண்டாயிரம் வாக்குகள் இருக்கின்றன, இரண்டு லட்சம் ரூபாய் வாங்கி தாருங்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், வாக்குகளுக்கு காசு கொடுக்கிற நம்பிக்கை பழக்கம் கூடாது என்று நினைக்கிறவன் நான். இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலையிலே இன்றைக்கு நாம் அரசியலையும் தேர்தலையும் சேர்த்து வைத்து இன்னொரு அவலத்தையும் சேர்த்து உருவாக்கி இருக்கிறோம். தமிழகத்திலே இந்துத்துவா பேசுகிற கட்சி இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக வருகிற அளவுக்கு அரசியல் நிலை அவலமாகி இருக்கிறது. சாதி வெறுப்பும் சாதி எதிர்ப்பும் பிராமண எதிர்ப்பும் பேசப்பட்ட தமிழகத்தில் இன்றைய நிலை உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். மூட நம்பிக்கைகளும் இந்த மத வெறியர்களும் சாதி வெறியர்களும் அரசியல் செய்கிற ஒரு அசிங்கமான நிலையை நான் சுட்டிக்காட்டாமல் இருக்க முடியவில்லை. அயோத்திதாசரை மறுவாசிப்பு செய்கிற தருணத்தில் இந்த அம்சங்களை நாம் நிச்சயமாக க கருத்தில் கணக்கில் எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும். இறுதியாக ஸ்டாலின் ராஜாங்கத்தினுடைய ஆய்வு மொழியை பற்றியும் அந்த ஆய்வு தரத்தை பற்றியும் நான் குறிப்பிட்டாக வேண்டும். உண்மையிலே நான் மிகைப்படுத்தி பேசவில்லை. அற்புதமான ஒரு புத்தகம். அதிலே பல விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். தத்துவ விவேசனியும் தமிழனும் என்ற இரண்டு இதழ்களை ஒரு ஒப்பீடாக, கம்பேரட்டிவ் அனாலிசிஸ் என்று சொல்வோம், ரிசர்ச் மெத்தடாலஜி பற்றி பேசுகிறவர்கள், ஒரு அற்புதமான ஒப்பீடு. அதே போல மா மாசிலாமணி, தி சி நாராயணசாமி பிள்ளை ஆகிய இரண்டு பேரை பற்றி ஒரு கான்டென்ட் அனாலிசிஸ், ஒரு உள்ளடக்க ஆய்வு செய்கிறார். கான்டென்ட் அனாலிசிஸ் பற்றி பேசுவதற்கு அற்புதமான டெக்ஸ்ட் புக் எக்ஸாம்பிள்ஸ் என்று அவற்றை நிச்சயமாக சொல்ல முடியும். தமிழினுடைய தரம் கூட அற்புதமான ஒரு ஆய்வு மொழி. சாதாரணமாக ஆய்வு மொழி மிகவும் கரடுமுரடாக சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஸ்டாலின் ராஜாங்கத்தினுடைய ஆய்வு மொழி அற்புதமாக அமைந்திருக்கிறது. வெங்கடாச்சலபதி, ஆக்கா பெருமாள், பெருமாள் முருகன் போன்ற எழுத்தாளர்களின் பேராசிரியர்களின் நூல்களை நான் படித்திருக்கிறேன். அவர்களைப் போலவே ஸ்டாலின் ராஜாங்கத்தினுடைய எழுத்தும் ஆய்வும் அற்புதமாக இருக்கிறது. இந்த நூலை நான் எனக்கு படிக்க வாய்ப்பளித்த தோழர் கண்ணனுக்கும் தோழர் ஸ்டாலின் ராஜாங்கத்துக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.